ஹாய், என்னதான் பனியா குளிரா இருந்தாலும் நம்ம பத்தாவது நாளா இன்னைக்கு கண்டினியூ பண்றோம். நீ கிறிஸ்மஸ்ல அதனால தான் ரெட் ட்ரெஸ் போட்டிருக்கேன், அழகா இருக்குல்ல? நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லியே ஆகணும். என்னதான் மற்ற கோவிலெல்லாம் பிரசாதம் கொடுத்தாலும் எல்லையம்மன் கோவில் மாதிரி அள்ளி அள்ளி யாருமே தரமாட்டாங்க.
அது அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியும்.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுறத பாரு, அள்ளி போட்டேன்றான்டா.
ஏன்னா எத்தனையோ பசங்களுக்கு வேலைக்கு போகிற லேடிஸ்க்கெல்லாம் இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் லஞ்சாகவும் இருக்குது. ஏன்னா டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க, அவங்களும் போட்டு தருவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன் இதெல்லாம், அதனால சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு என்னென்ன கோவில் என்னென்ன பிரசாதம்னு பார்க்கலாமா? கெங்கையம்மன் கோவில் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு கிடைக்கல. ஏன்னா திருவிழா இப்போதான் முடிஞ்சிருக்கு இல்லையா, அதனால. ஓம் சக்தி கோவிலில் மட்டும்தான் எனக்கு கருப்பு சுண்டல், மீதி எல்லா கோவிலுமே எனக்கு பொங்கல் தான். பெருமாள் கோவில், காளியம்மன் கோவில், எல்லையம்மன் கோவில், சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில், நாலு கோவிலுமே பொங்கல் தான் கிடைச்சிச்சு. எங்கள் ஊரில் திருவிழா நடந்துட்டு இருக்கு. இந்த திருவிழா த்ரீ டேஸ் நடக்கும். திருவிழா முடிஞ்சதும் இந்த திருவிழா விலாகும் ப்ளஸ் ஹனுமான் ஜெயந்தி விலாகும் நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக நான் போட்டுருவேன். அதையும் பார்த்து எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம எஸ்வி ட்ரீம் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம்.
டாடா.